உறவுகளுக்கு வணக்கம். ஸோ எனக்கு கிருஷ்ண ஜெயந்தி இல்லைங்களா? கிருஷ்ண ஜெயந்தி வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் கொண்டாடினாங்க. ஸோ நல்லா அருமையாக கொண்டாடி இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருந்தது. எப்படி வந்து கிருஷ்ணரை உள்ளே கூப்பிட்டு போயிருக்காங்க பாருங்கள். ஸோ உங்கள் உறவுகளில் யாராவது கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடி இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் உறவுகளே. ஸோ இன்றைய பொழுது அனைத்து உறவுகளுக்கும் நல்ல பொழுதாக அமையணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பாருங்கள், நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.
जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना गरुडवाहना कृष्ण गोपिकापते नयनमोहना कृष्ण नीरजेक्षणा।
जय जनार्दना कृष्ण राधिकापते जनविमोचना कृष्ण जन्ममोचना।
வாங்க கிருஷ்ணாவும் ராதாவும் வாங்க, எல்லாம் சேர்ந்து வாங்க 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 வீட்டுக்கு வாங்க. சூப்பர், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. வாங்க எல்லாரும் வாங்க வாங்க, உள்ள வாப்பா, வாங்க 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 அக்கா வாங்க, உங்களை விட்டுட்டோம் வாங்க. ம் வாங்க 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 வாங்க. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். குட்டி மேங்க பாருங்க, சூப்பர். ஆ.